Hello friends, Bakkiyam and Thangamayil பார்த்த வேலைக்கு அவங்களுக்கு இதெல்லாம் தேவை தான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஆயிரம் தான் இன்றைக்கி வந்து தங்கமயில் பாக்கியத்தை குறை சொன்னாலும் அவங்களும் சேர்ந்து தான் இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஏன் அப்படின்னா இப்போ அவங்க பண்ண விஷயங்கள் வந்து நாளுக்கு நாள் ரொம்பவும் அதிகமாகிட்டு தான் போய்கிட்டு இருக்குது. அவங்க பண்ண விஷயங்கள் ரொம்பவே தவறான விஷயம். அவங்க வந்து நிறைய பொய்களை சொல்லி தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றதா நிதர்சனமான உண்மை. ஸோ அவங்க வந்து இந்த அளவுக்கு இன்றைக்கி அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது அண்ட் தங்கமயில் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் நம்ம பாக்கியம் மட்டும்தான். ஸோ அவங்க வந்து எப்போவுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிரச்சனைகள் சரியானா போதும், அவங்களுடைய பாரம், அதாவது தங்கமயில் அவங்க வீட்டை வந்து அவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க வந்து அவங்களுடைய பாரம் மட்டும்தான். ஸோ அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னு மட்டும் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க நினைக்கிறாங்க. ஸோ அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்காக என்ன பண்ணாலும் அது சரி அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பொண்ணுங்க வந்து பாரம் கிடையாது அண்ட் அவங்களையும் ஒரு மனுஷங்களாக மதிக்கணும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. பட் அதை யாருமே பண்ணுறதே கிடையாது. பொண்ணுங்களை வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஐயோ பொண்ணு பிறந்துருச்சு, அந்த பொண்ணுக்கு வந்து நிறைய செலவாகும், நகை செய்யணும், அது செய்யணும், அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர அந்த பொண்ணுக்கும் ஒரு மனசு இருக்கும் அப்படின்றத பற்றி யாருமே யோசிக்கிறதே கிடையாதுங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்து பிரச்சனைகளே வருது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் என்ன அப்படின்னா அவள் வந்து ஒரு பொண்ணு அப்படின்றத மட்டும்தான் சார்ந்து இருக்கிறாங்க. அண்டு அவங்கள பற்றி யாருமே யோசிக்கிறதும் கிடையாது. ஸோ இதே மாதிரியே நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் தங்கமயிலும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அம்மாவுடைய பேச்சை கேட்டுட்டு அவங்க இந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. ஸோ இருந்தாலும் தங்கமயில் பண்ண விஷயங்கள் சரி கிடையாது. தங்கமயில் வந்து பண்ண விஷயங்கள் தவறு தான், அதை வந்து அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அண்ட் தங்கமயில் இப்போ அவங்க செஞ்ச தவறுகளை ஒத்துக்கிட்டாங்க அண்டு ஏ புரி புரிஞ்சு ஏற்றுக்கவும் செஞ்சிட்டாங்க. அதற்கான தண்டனையை அனுபவிக்கிறதுக்கும் அவங்க தயாராக தான் இருக்கிறாங்க. பட் பாக்கியம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லடி இல்லடி நீ இப்படிலாம் பண்ணிடாத, உனக்கு பின்னாடி ஒருத்தி இருக்கா, அவளுடைய வாழ்க்கை பாழாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியே தங்கமயிலை பயங்காட்டியே வச்சுருக்காங்க. இதற்காகவே பயந்துக்கிட்டு தங்கமயில் இப்போ வரைக்கும் எதுவும் பண்ணுறதே கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, உங்கள் அம்மா சொன்ன பொய்யை கண்டினியூ பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்லியாகணும். இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து இவங்களே சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அதை நேர் வழியில் போய் சரி பண்ணாமல் பொய்யை சொல்லி மட்டும்தான் சரி பண்ணணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்களே தவிர நேர்மையான வழியில் சரி பண்ணோம், அந்த பிரச்சனைகளை தீர்த்தோம் அப்படின்ற எண்ணம் இங்கே யாருக்குமே இல்லை. அதே மாதிரி தான் நம்ம தங்கமயிலை வந்து வளர்த்துருக்குறாங்க. பட் தங்கமயில் இப்போ வந்து இந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே அவங்க என்ன சொன்னாலும் அதை நம்புகிறாங்க இல்லையா? ஸோ அந்த குற்ற உணர்ச்சியிலே தங்கமயில் என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாரும் நான் என்ன சொன்னாலும் நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதனாலவே வந்துட்டு இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த பிரச்சனையை நம்ம வந்து சரி பண்ணணும், அப்படி இல்லைன்னா இவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து பாரமாக இல்லாமல் என்ன பண்ணிடணும், இந்த வீட்டை விட்டு போயிடணும். இவங்க எல்லாரோடைய மனசுலையும் நம்ம வந்து ரொம்பவே கெட்டவங்களாக இருக்கிறோம், அதை வந்து அழிச்சிட்டு உண்மையிலே நான் வந்து தப்பு தான் பண்ணேன் அப்படின்றத ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டு அங்கேருந்து போயிடணும் அப்படின்னு தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா தங்கமயிலால் கொஞ்சம் கூட இந்த வீட்டில் இருக்கவே முடியாத நிலை கூட வந்துடலாம். அந்தளவுக்கு இவங்க வந்து குற்ற உணர்ச்சியில் திளைச்சு போய் தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை பற்றிலாம் பாக்கியத்துக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒரு பாரம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது பாரம் வந்து அவங்களுடைய பொண்ணு சுடர். ஸோ அந்த சுடருக்கும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் போதுமானது தான். அதை மட்டும்தான் நினைக்கிறாங்களே தவிர அவங்க வந்து இவங்களுடைய மனசை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஸோ இதுதான் வந்து தங்க தங்கமயிலுடைய அம்மா பண்ணுற ஒரு மிகப்பெரிய தவறு. இருந்தாலும் அவங்க இதை திருத்திக்குவாங்களான்னு கேட்டிங்கன்னா திருத்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அவங்க எப்பவும் அவங்களாவே தான் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் மாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இது இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. தங்கமயில் குடும்பத்துக்காக பொய் சொல்லிட்டு இப்போ எச்சலை எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு கேவலமான வேலை அப்படின்றத அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் தங்கமயில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க, நல்ல குடும்பத்தில் இருக்காங்க, நல்ல குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி போயிருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான தலையெழுத்தும் கிடையாது. ஆனால் எதனால் பண்ணுறாங்க, அந்த அவங்க பண்ண தப்பு மூல காரணம் பொய். அந்த பொய்யை வந்து அவங்க மறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் பாக்கியம் மட்டும்தான். பாக்கியம் மட்டும் இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா தங்கமயிலோட வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையுமே வந்திருக்காது. நம்ம பாண்டியன் அந்த கோமதி ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்க பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சா போதும் தான் நினச்சாங்களே தவிர அந்த பொண்ணு வந்து இவ்வளோ நகை போட்டு வரணும், இந்த அளவுக்கு படிச்சிருக்கணும் அப்படின்னுலாம் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ஸோ இவங்க உண்மைகளை சொல்லியே கல்யாணம் பண்ணியிருந்தா கூட எந்த விதமான பிரச்சனையும் வந்திருக்காது. பட் பொய் சொல்லி அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இவ்வளோ நாள் இவங்க வந்து எல்லா உண்மைகளையும் மறைச்சு இதெல்லாம் பண்ணது தான் வந்துட்டு இவங்களை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட போகுது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. பட் என்ன தான் இருந்தாலும் இவங்க பண்ணது மிகப்பெரிய தவறு தானே. உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தப்பு பண்ணவங்க தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்றது தான் இயற்கையின் நியதி. ஸோ அதுபடி தான் நடக்க போகுது. என்னதான் ஆயிரம் தான் பாக்கியம் தப்பு பண்ணாலும் அதில் முழுமையான பங்கு யாருக்கு இருக்குது? அதில் வந்து முழுமையான பங்கு நம்ம தங்கமயிலுக்கு தான் இருக்குது. ஸோ தங்கமயில் தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். இன்றைக்கி தங்கமயில் வந்து எச்சிலை எடுக்கிறத கேட்டுட்டு பாக்கியம் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டு வீட்டுக்கு வந்து பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. எதற்காக தங்கமயிலை வேலைக்கு அனுப்புறீங்க, கண்டிப்பாக அவள் வேலைக்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு வாய் வக்கனையாக வந்து கேட்கலாம் செய்கிறாங்க இல்லையா? அப்போ நீ இந்த பொய்களெல்லாம் சொல்லாமல் ஒழுங்காக வந்துட்டு நீ பொய் சொல்ல வேண்டாமா, எல்லா உண்மைகளையும் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. பட் அவங்க அதை பண்ணாதது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. தங்கமயில வந்து பாக்கியம் ரொம்பவே தப்பாக தான் கைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேர்மையான வழியை செலக்ட் பண்ணவே இல்லை. நேராக கிளம்பி வீட்டுக்கு வர்றாங்க. வந்து நம்ம கோமதி அண்ட் பாண்டியன் ரெண்டு பேர்கிட்டையும் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், அதாவது நாங்கள் வந்து மயிலுக்கு எப்போவுமே வந்துட்டு வேலைக்கெல்லாம் அனுப்புனதில்லை, நீங்கள் எதற்காக மயிலை வேலைக்கு அனுப்புகிறீங்க, அவளை பேசாமல் வீட்டிலே இருக்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. இப்போது தங்கமயிலோட அம்மா வந்து இதெல்லாம் பேசுகிறாங்க இல்லையா? இப்போ இவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. பாண்டியன் சொல்கிறாரு, ஏன் வேலைக்கு போக வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை, இந்த மாதிரி ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி வேலைக்கு போக வேண்டியது இருக்குது, மாப்பிள்ளையும் சிரமப்படுறாரு, கல்யாணம் முடித்தோடனே அப்படி வேலைக்கு போகணுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் மருமகளுக்கு சம்பளத்தை எதிர்பார்க்குறதே கிடையாது, அதெல்லாம் அவங்களே தான் வச்சுக்குவாங்க, நாங்கள் அதெல்லாம் கேட்கலாம் மாட்டோம். ஆனால் பொண்ணுங்க வந்து இவ்வளோதான் அப்படின்னு இல்லாமல் அவங்களும் சுதந்திரமாக சுயமரியாதையோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாண்டியன் வந்து எதிர்பார்க்குறாரு அப்படின்ற விஷயத்த அவரே சொல்லிடுறாரு. இங்கே பாருங்கள், நான் எதிர்பார்க்குறது இவ்வளோதான், நான் வந்து அவங்களும் சுதந்திரமாக இண்டிபெண்ட்டாக அவங்களோட விருப்பப்படி வாழணும்னு தான் நினைக்கிறேன். அதற்காக தான் என் மருமகளுக்கு எல்லாருமே அவங்கவுங்க விருப்பப்படி வேலை பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். அதற்காக தான் நான் இந்த மாதிரி வேலைக்கு போங்கன்னு சொல்கிறேனே தவிர நான் மற்றபடி ஒன்றும் கிடையாது. முன்னாடி கோமதி வந்து நான் வேலைக்கு அனுப்பலை அப்படிங்கிறத இப்போ சொல்லி காட்டுறா.
நானும் வயசுலேயே வேலைக்கு போயிருந்திருக்கணும் போயிருந்திருக்கணும்னு. ஸோ அந்த மாதிரி என்னுடைய மருமகள்கள் யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், வே வேலைக்கு போனால் போகட்டும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், மற்றபடி ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. ஸோ இப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை நான் அதுக்காக சொல்லலை, இப்போ உடனே போகணுமா, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தானே ஆகுது, ஒரு குழந்தை குட்டின்னு வந்ததுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறம் கூட வேலைக்கு போனால அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு பாண்டியன் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் என் மருமக இருந்தா அப்படின்னா நான் அவளுக்கு வந்து தனியாக காரே விட்டு கூட என்ன பண்ணுவேன், அவள் ஆசைப்படுற வேலைக்கு நான் அனுப்பி வைப்பேன், அந்த அளவுக்கு நானும் பண்ணுவேனே தவிர வேலைக்கு அவள் போகாமல் கஷ்டப்படலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ பாக்கியத்துக்கு ஐயோ இவங்ககிட்ட ஒன்றும் பேசினாலும் முடியாது போல, நம்ம என்ன சொன்னாலும் அவங்க செய்கிறது தானே செய்வாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் புரிஞ்சிருது. ஓகே, இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றதை நம்மளே ஒத்துக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி அவங்களே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாக்கியம் வந்து ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இவங்க எதற்காக என்ன திடீர்னு கிளம்பிட்டீங்க, வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ இல்லை கண்டிப்பாக என்னால் முடியாது, எனக்கு வந்து வேலை நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிடுறாரு. ஸோ இப்படி தாங்க போய்கிட்டு இருந்தது. அதற்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, சரி இனி இவர்கிட்ட பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, இவர் கண்டிப்பாக எப்படினாலும் மயிலை வேலைக்கு அனுப்பிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார் போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே என்ன பண்ணிடுறாங்க, அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரி இதுக்கு நம்ம வேறு வழியை தான் யோசிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ரொம்ப நல்லா புரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க, நம்மளால தானே இப்படி தங்கமயில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அவங்க அம்மா வருத்தப்படும் போதெல்லாம் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, நீ மட்டும் சரியாக இருந்திருந்த அப்படின்னா நான் ஏன் என் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பொய் சொல்லி இது பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது கரெக்டான ஒரு வார்த்தை தான். ஏன்னா அவர் மட்டும் கரெக்டாக இருந்திருந்தார் அப்படின்னா இவங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் வரணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ அதனால தான் இவங்களும் என்ன பண்ணுறாங்க, பொய் சொல்லி ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டு அந்த வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு இன்னும் மேலும் மேலும் பொய் சொல்லி, ஸோ இதெல்லாம் வந்து நமக்கே ஒரு ஆக்வேர்டாக தானே இருக்குது, அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு வகையில் பாவமாக தான் இருக்குது. ஸோ இது இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. இதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம செந்தில் இருக்கார் இல்லையா, செந்திலை அவங்க இது மீனாவுடைய அப்பா வந்து வர வச்சிருக்காரு. சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னோன்னே மீனாவும் செந்திலும் வர்றாங்க. வந்தோடனே அவர் சர்டிஃபிகேட்டை வாங்கி பார்க்குறாரு. பரவாயில்லையே, ரொம்ப நல்லா படிச்சிருக்கீங்க, ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சிட்டிங்க, இப்போ நீங்கள் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக வேலை வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப நாள் ஒர்க் பண்ணவங்களா இருக்கீங்க. ஸோ அதனால் ரொம்ப நாள் நீங்கள் வேலைக்கு போகாமல் இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு வேலை வாங்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கொஞ்சம் யோசிக்கிறாரு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள் மாப்பிள்ளை, நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு வேலை வந்து வந்திருக்குது. அந்த வேலைக்கு வந்து நம்ம கொஞ்சம் பணம் கட்டணும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அந்த வேலையில் போய் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நாலஞ்சு வருஷம் டெம்ப்ரவரியாக வேலை பார்த்துட்டு அடுத்து நீங்கள் வந்து பர்மனெண்ட்டாக வேலைக்கு சேர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது நம்ம செந்திலுக்கு கேட்டோடனே சந்தோஷம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளன்ற மாதிரி கேட்குறாரு. இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, அதெல்லாம் நான் உடனே கூட போய் ஜாயின் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவருக்கும் ஒரே சந்தோஷம், ஜனார்த்தனனுக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி ஓகே, நமக்கு வந்து என்ன என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஆள் வந்து என்ன பண்ணுறாரு, கரெக்டான ஆள் தான், மீனாவுக்கு ஏற்ற ஆள் தான், அவர் வந்து மீனாவுக்கு ஏற்ற மாதிரி தான் என்ன பண்ணுறாரு நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ரொம்ப பெருமிதமாக சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படி தாங்க போய்கிட்டு இருந்தது. இதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பத்து லட்ச ரூபாய் பணம் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்டவுடனே தூக்கி வாரி போட்டுருது. இப்போ மீனா அதற்கு முன்னாடி இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவரும் என்ன மாதிரி படித்து எக்ஸாம் எழுதட்டுமே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை இப்போ நீ வந்து உனக்கு ஏஜ் கம்மி, அதனால் நீ என்ன பண்ண, ரொம்ப நாள் வந்து வீட்டிலே இருந்து அதுவும் ஸ்கூல் முடித்தோடனே நீ படிக்க ஆரம்பிச்சிட்ட. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய மனசில் நாங்கள் குழந்தையிலேருந்தே நீ வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு தான் நீ வந்து போவ அப்படி சொல்லி சொல்லி நாங்கள் வந்து வளர்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ அதனால் நீ வந்து அந்த மனநிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற. ஆனால் இப்போ மாப்பிள்ளை வந்து படித்து இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இப்போ இதுக்கப்புறம் அவர் வந்து புக்கை ரெஃபர் பண்ணி படித்து அதில் கவர்மெண்ட் வேலை வாங்குறது அப்படின்றதெல்லாம் ஒரு வெட்டி வேலை. அந்த வேலையை பண்ணாமல் நம்ம என்ன பண்ணலாம், பேசாமல் பணம் கட்டியே வேலை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ இவங்களுடைய பிளான் படி வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. அதற்கப்புறம் வந்துட்டு இப்போ இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இப்போ மாப்பிள்ளைக்கு வந்து கண்டிப்பாக ஒரே ஒரு வழி மட்டும்தாம்மா இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ வந்து ஒரு வேலை வருது, அந்த வேலைக்கு வந்து கொஞ்சம் பணம் கட்டணும். பணம் கட்டினா நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், வேலையை வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த வேலை கிடச்சிச்சின்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் வந்து டெம்ப்ரவரியாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் பர்மனெண்ட் ஆக்கிடுவாங்க. ஸோ இதற்கு இடையிலே நீங்கள் வந்து ஒரு டிகிரியை வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதற்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம், நல்ல ஒரு ஹையர் போஸ்ட்டுக்கு போயிடுவீங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கை எங்கேயோ போயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இதை கேட்ட உடனே நம்ம செந்திலுக்கு அப்படியே கனவு கோட்டையில் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, நம்ம ஓரளவுக்கு வந்துடலாம்டா செந்தில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்பா அவர் எக்ஸாம் எழுதட்டும், எக்ஸாம் எழுதுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, அவர் படித்து ரொம்ப நாள் ஆச்சு, அவருக்கு எல்லாமே மறந்து போயிருக்கும், இப்போ அவர் பழையபடி எக்ஸாம் எழுதுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது செந்தில்னு சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு லாஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதும் போதே எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் மறந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ நீங்கள் ஏன் இதை என்கிட்ட அப்போவே சொல்லலை, நான் கேட்கும் போது எனக்கு ஓரளவுக்கு ஞாபகத்துக்கு இருக்குன்னு தானே சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கே சொல்கிறாங்க. அப்போ நான் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் அப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விட்டுறாங்க. இப்போதைக்கு அவங்க எதுவுமே பேசலை. ஓகே, இதை நம்ம அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அப்படின்னாலுமே அவர் எக்ஸாம் எழுதட்டுமேப்பா, அவருக்கு பொறுமையாகவே வேலை கிடைக்கட்டுமே, இப்போ என்ன ஒரு மூணு நாலு வருஷத்துக்குள்ளே வேலை வாங்கினா கூட ஓகே தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா, மூணு நாலு வருஷம் வேலை கிடைக்கல அப்படின்னா அதற்கப்புறம் என்ன பண்ணுவேன், நம்ம அதையும் யோசிக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறத படி யோசித்து பார்க்கும்போது செந்திலுக்கு வந்து அவங்க அவர் சொல்கிற விஷயங்கள் சரியாப்படுது. அப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நான் தாராளமாக வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரிங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, சரி ஓகே, இந்த பணம் பணம்னு சொல்கிறீங்களே அது எவ்வளோ கட்டணும் அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. அது ரொம்பலாம் ஒன்றும் இல்லைம்மா, பத்து லட்சம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவருக்கு பத்து லட்சம் அப்படின்றது கம்மி, இவங்களுக்கு பத்து லட்சம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம் இல்லையா? ஸோ இப்போ செந்திலுக்கு தூக்கி வாரி போடுது, என்னது பத்து லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஜெர்க் ஆயிடுச்சு. ஆமாம், இப்போ அவர் என்ன பண்ணுறதுனே தெரியல, யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயோ தெரியாமல் வாயை கொடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவரே என்ன பண்ணுறாரு யோசிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவர் என்ன மாப்பிள்ள பத்து லட்சம் கட்டிடலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆ பத்து லட்சம் தானே மாமா, பத்து பத்து லட்சம் தானே, சரி மாமா கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் அவர் இப்போதைக்கு பத்து லட்சம்லாம் கட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட இப்போதைக்கு பத்து ரூபா கூட இருக்கிறது கஷ்டம்தான். ஸோ பாண்டியன் கிட்ட தான் கண்டிப்பாக கேட்கணும். பட் பாண்டியன் மகனுக்காக கவர்மெண்ட் வேலைக்காக பத்து லட்சம் ரெடி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து சரி நேர்மையாக தான் வேலை வாங்கணும் அப்படின்னு தான் நினைக்கிற ஆள். ஸோ அதனால் அவர் பணம் கட்டுவாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவர் அப்படி நினச்சி சொன்னாலும் கூட செந்தில் இப்போ இருக்கிற மனநிலைக்கு அவர் வந்து தான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அப்பா வந்து இப்படி பண்ணுறாரு அப்படின்ற எண்ணம் கூட வரலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ செந்தில் என்ன பண்ணுறாரு, கடையில் ஒரு வேண்டா வெறுப்பா எதுக்குடா வேலை பார்க்குறோம், நம்மளும் இந்த கடையில் இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு தான் நினைக்கிறாரே தவிர விருப்பப்பட்டு ஒரு நாள் கூட அவர் என்ன பண்ணலை, வேலையே பார்க்கல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை.
ஸோ அவர் மேலேயும் எந்த தப்பும் சொல்ல முடியாது. பாண்டியனும் அந்த அளவுக்கு தான் அவங்கள வந்து மோசமாக ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்றது அவங்களுக்கே ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ தெரிஞ்சு தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க. ஸோ இது இப்படியே போய்கிட்டு இருந்தது அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே கண்டிப்பாக அப்பா மகன்களுக்குள்ளே கண்டிப்பாக சண்டை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம சரவணன் மாறுவாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். பட் செந்தில் அண்ட் கதிர் ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள எது வேணாலும் சொன்னால் கூட தாங்கிக்குவாங்க. பட் அவங்களோட ஒய்ஃபை வந்து எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்றது தான் கதிர் அண்டு செந்தில் ரெண்டு பேருடைய எண்ணமுமே. பட் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா கொஞ்சம் கோவம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக மீனாவையோ ராஜியவோ என்ன பண்ணிடுவார், கண்டிப்பாக திட்டிடுவார். ஸோ அவங்களும் பொறுத்திருக்க வாய்ப்பே இல்லை. பட் தங்கமயில் மட்டும்தான் இதில் வந்து வீணாக சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தங்கமயில் வந்து சரவணனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய தவறு தான். ஏன்னா சரவணன் மாதிரி ஒருத்தர் வந்து ரொம்பவும் அப்பா பிள்ளையாக இருந்தார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கடினம். அவங்களுடைய வாழ்க்கையில் சண்டை அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். ஸோ சண்டையை தாண்டி ஒன்றுமே இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அப்படியே இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு நாளாவது அவர் வந்து என்ன பண்ணணும், தங்கமயிலை பற்றி யோசிச்சு கூட பார்க்குறதே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் பாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார், பாசமாகவும் இருப்பார். பட் எது வரைக்கும், அவங்க அப்பாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். அதற்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார்னா அவருடைய வேலையை காட்டிட்டு போய்கிட்டே இருப்பார். ஸோ இப்படி தான் அவர் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காரு பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதற்கப்புறம் அது திருந்துவாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போ செந்தில் வந்து என்ன பண்ண போகிறாரு, வேலைக்காக பணத்தை ரெடி பண்ண போகிறாரா, பணத்தை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனார்த்தனன் கிட்ட வாக்கே கொடுத்துட்டு வந்துட்டாரு. அந்த பணத்தை ரெடி பண்ணுறதுக்காக என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. மொத்தம் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்கிறாங்க. அதில் உங்களுக்கு யாரை பர்சனலாகவே ரொம்ப பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பர்சனலாக பிடிச்ச பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதிரன் ராஜி தாங்க. நம்ம பழனிக்கு எப்படியாவது அரசி ஜோடி ஆயிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அப்படி ஒன்றும் நடக்கலை. இப்போ பழனிக்கு ஏன்டா ஜோடி வந்துச்சுன்னே இருக்குது கதையில். அப்படி ஒரு கேரக்டர் கதையில் வராமலே இருந்தால் கூட சீரியல் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். பட் அந்த கேரக்டர் வந்து கதைக்குள்ளே நிறைய திருப்பங்கள், நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுனால நமக்கு வேண்டாம் வெறுப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பழனிக்கா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் அப்படி இருக்குது. So thank you.